இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சோழர்களின் தலைமையிடமாகிய பழையாறையை பத்தி தான். ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு பழையாறை சோழர்களின் தலைமையிடமாக விளங்கியது. அதற்கு முன்பு காவிரி பூம்பட்டினத்தில் ஏற்பட்ட கடற்கோளால் உறையூரிலிருந்து பழையாறைக்கு தலைமையிடம் மாற்றப்பட்டது. கிட்டத்தட்ட எட்நூத்தி நாற்பது வரைக்கும் இது வந்து தலைமையிடமாக வந்து அமைஞ்சிருக்கு. அந்த சமயத்துல பாண்டியர்கள் மற்றும் பல்லவர்கள் வந்து ஆட்சி புரிஞ்சதன் காரணமாக சோழர்கள் வந்து எட்நூத்தி நாற்பது வரைக்கும் இங்கே தான் வந்து வசிச்சுட்டு வந்தாங்க. அப்போ விஜயாலய சோழன் எட்நூத்தி நாற்பது சமயத்துல பல்லவர்களுடன் கூட்டணி அமைத்து பாண்டியர்களை வந்து வெற்றி பெறாரு. இந்த வெற்றி பெற்றதன் அடையாளமாக சோழர்களுக்கு பாண்டியர்கள் இப்போ உள்ள தஞ்சாவூர் மற்றும் தெற்கு பகுதியை வந்து ஆட்சி புரிய தரா தராங்க. இங்கே தான் வந்து சோழர்களின் துவக்க புள்ளியாகிய பேரரசு தொடங்குது. விஜயாலய சோழனுக்கு பிறகு சுந்தர சோழன் தனது நானூத்தி ஐம்பது வருடங்காலமாக தலைமையிடமாக இருந்த பழையாறையிலிருந்து தனது தலைமையிடத்தை தஞ்சாவூருக்கு மாத்துறாரு. இருப்பினும் அவருடைய மக்களாகிய குந்தவை தேவியும் அதுபோல ராஜராஜனின் மனைவியாக வானவி தேவியும் அதுபோல ராஜராஜேந்திரனும் வந்து பழையாறையில தான் வந்து இருக்காங்க. இதே சமயத்துல பல்வேறு வகையான அரசியல் முடிவுகளை வந்து பழையாறையில தான் எடுத்திருக்காங்க. அது இல்லாது இந்த பழையாறை சுற்றி நான்கு வகையான தளி கோவில்கள் வந்து இருக்கிறது. அது என்னன்னா வடதளி, மேற்றளி, கீழ்த்தளி மற்றும் தென்றளி. இன்று வந்து வடதளி தர்மபுரீஸ்வரன் கோயிலும் கீழ்த்தளி சோமேஸ்வரன் கோயிலும் இங்க இருக்கு. அது இல்லாது தெற்குல முடிக்குண்டானாரும் வடக்கின் திருமலைராயனாரும் வந்து ஓடி இருக்கு. முடிக்கொண்டான் ஆறு தான் வந்து முற்காலத்தில் பழையாறு என்று அழைக்கப்படுகிறது. இந்த பழையாறை அரண்மனையை சுற்றி நான்கு வகையான படை வீடுகளும் இருந்திருக்கு. ஆரியப்படை வீடு, பம்பைப்படை வீடு, புதுப்படை வீடு மற்றும் மணப்படை வீடு. இதுபோல் நான்கு வகையான கோயில்கள், அதுபோல் நான்கு வகையான படை வீடுகள் மற்றும் இரண்டு ஆறுகளுடன் சேர்ந்து நடுவில் சோழன் மாளிகை இருந்திருக்கு. சோழன் மாளிகை பல்வேறு வகையான மாடகங்களையும் அதுபோல கருமாளிகை எனப்படும் பொன் மாளிகையும் ரகசிய அறையும் கொண்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பதிமூன்றாம் நூற்றாண்டு இறுதியில மூன்றாம் ராஜேந்திர சோழனுக்கும் இரண்டாம் ஜடவர்ம சுந்தரபாண்டியனுக்கு ஏற்பட்ட போரின் காரணமாக ராஜேந்திர சோழன் கொல்லப்படுகிறார். அது மட்டும் இல்லாம அவர் வாழ்ந்த அனைத்து வகையான அரண்மனைகளும் பழையாறை, தஞ்சாவூர் மற்றும் கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள பெரிய அரண்மனைகள் அனைத்தும் அகற்றப்பட்டு விவசாய நிலமாக மாற்று வரகும் திணையும் வந்து விளைவிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாது அவருடைய அனைத்து வம்சத்தை சேர்ந்தவர்களும் கொல்லப்பட்டு சோழ வம்சம் முடிவுக்கு வருகிறது. இத்தனை இத்தனை சிறப்புகளை கொண்ட பழையாறையில தான் நானூற்றம்பது ஆண்டுக்கால சோழர்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க. பல்வேறு சோழர்களை பெற்றெடுத்த இடமாக விளங்கிய சோழ அரண்மனை இருந்ததுக்கான ஒரு அடையாளமும் தற்போது இல்லை என்பதுதான் மனத்திற்கு வருத்தமான ஒரு காரியம்.
தினமும் இது போல் ஒரு வரலாற்று நிகழ்வை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.